Welcome to kamalisdiary. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நம்மளோட சேனலில் ஆனியனை வச்சு 30 days hair growth challenge பண்ணிகிட்ருக்கோம். ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது வாரத்தில் போடக்கூடிய ரெண்டாவது ஹேர் மாஸ்க்கு. ஸோ இதோடு சேர்த்து மொத்தம் 4 ஹேர் மாஸ்க் போட்டாச்சு. ஸோ 30 days அப்படிங்கிறது 30 டேஸும் போடுறது கிடையாது. ஒரு வாரத்துக்கு 2 ஹேர் மாஸ்க்கு ஆல்ரெடி நம்மளோட சேனலில் சொல்லியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கோசரம் திரும்ப ஒருக்க சொன்னேன். இப்போ நீங்கள் பார்த்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா 2020ல் எடுத்தது. ஸோ ஒரு டீடாங்கிள் வீடியோக்கோசரம் நான் எடுத்த வீடியோ தான் இது. ஸோ சேம் ட்ரெஸ் வந்து போட்டதுனால அந்த வீடியோவையும் நான் அட்டாச் பண்ணி காட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு இந்த 4 வருஷத்தில் முடி வளர்ச்சி இருக்குது அப்படின்ட்டு. 30 days hair growth challenge அப்படிங்கிறது 30 டேஸ்லேயே முடி வந்து நிறைய வளர்ந்துராது. எப்படியுமே நார்மலான ஒரு பாடிக்கு பார்த்தீங்கன்னா 1 or 2 inches வந்து நார்மலாகவே வளரும். ஆனால் நம்ம இந்த haircare ரொட்டீன்லாம் பண்ணுறதுனால நம்மளோட ஹேரோட டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஹேரோட அந்த ஹேர் க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். ஹேர் தின்னிங் ஆகாமல் பார்த்துக்கும். ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகும். இதுக்கு தான் நம்ம வந்து haircare ரொட்டீன் பண்ணுறது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் மாஸ்க் போட்டுட்டு தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டு தான் வந்து நான் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. ஸோ பிஃபோர் வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து முடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு. இதுக்கு நடுப்புற நான் ஒரு 3 to 4 தடவை வந்து நான் கட் பண்ணியிருப்பேன். ஹேர் ட்ரிம் பண்ணுறேன், தென் கட் பண்ணுறேன். டிஸ்னி போனப்போ ஒரு நல்லாவே நீளமாகவே கட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்தளவுக்கு முடி மெயின்டைன் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செய்கிற haircare ரொட்டீன், நம்ம சாப்பிட்ற இன்டேக்கு, இது எல்லாமே தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் நீங்கள் வந்து உங்களோட haircare ரொட்டீனை தொடர்ந்து பண்ணிட்டு வர வர உங்களோட ஹேர் ஃபால் கம்மியாகி ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும். அது வந்து மாதங்கள்லேயோ நாட்கள்லேயோ தெரியாது, வருஷங்களில் வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த விசிபிலிட்டியை பார்ப்பீங்க. ஸோ இப்போ ஹேர் மாஸ்க் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மெயினாக ஃபஸ்ட்டு ஆனியன் எடுத்துக்கலாம். ஆனியன் தான் நம்மளோட மெயின் இன்க்ரீடியண்ட்டு. ஸோ இதிலேருந்து நம்ம ஆனியன் ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த ஆனியன் ஜூஸ் பார்த்திங்கன்னா சல்ஃபர் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்மளோட பிளட் சர்க்குலேஷனை ஹேர் ஃபாலிகல்ஸில் போய் இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி ஏதாவது இன்ஃப்ளமேஷன், அதாவது அலபேஷியா, டேண்ட்ரஃப் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அதை ரெக்டிஃபை பண்ணும். அதுக்கு வந்து இந்த ஆனியன் ஜூஸ் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலில் பார்க்கக்கூடிய ஹேர் மாஸ்க் எல்லாமே வந்து ஒரு 10 வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது. அதனால தான் என்னோடய ஹேர் ஸ்டில்லும் வந்து நல்லா மெயின்டைன் ஆகிட்டுருக்குது. இப்போ இந்த ஹேர் ஸ்ப்ரே எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கிட்டு 2 டம்ளர் வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ 200 ml தான் நான் ஊற்றிருக்கிறேன். அதனால் உங்கள் முடிக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா பாயில் ஆகட்டும். இது கூட என்னென்ன இன்க்ரீடியன்ட் போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 2 டீஸ்பூன் டீ லீவ்ஸ் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து green tea or black tea எதுனாலுமே எடுத்துக்கலாம். ஸோ இந்த டீ லீவ்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி 2 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். 2 டீஸ்பூன் ரோஸ்மெரி லீவ்ஸ் எடுத்துருக்கிறேன். ட்ரைடு ரோஸ்மெரி லீவ்ஸ் எடுத்துருக்கிறேன். ஸோ இது மூணுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஹேர் ஃபாலை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு இது மூணுமே ஹெல்ப் பண்ணும். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து 2 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க.
வெந்தயத்தில் நிறையா ப்ரோட்டீன் இருக்குது. அதுவும் உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் இருந்ததுன்னா இந்த ரோஸ்மேரி, வெந்தயம் இது எல்லாமே நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி டீ லீவ்ஸ் பார்த்திங்கன்னா நிறையா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நம்மளோட பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் வந்து போட்டுடலாம். இந்த பாயிலிங் வாட்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதியாக வந்து குறைஞ்சி வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். ஸோ எந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே ஷோ பண்ணுறேன். ஸோ இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போட்டோன்னே வீடியோஸ் வந்து உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது இன்னும் நல்லா குறையணும் கொஞ்சம். அப்போ தான் வந்து அந்த வெந்தயத்தில் உள்ள எக்ஸ்ட்ராக்டு, ரோஸ்மெரியில் உள்ள எக்ஸ்ட்ராக்ட்லாம் வந்து அந்த தண்ணியில் இறங்கும். ஸோ வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பெருசாயிரும். ஸோ அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம ஆஃப் பண்ணணும். டீ லீவ்ஸில் இருக்கிற கஃபைனும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கிரே ஹேர் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஸ்ப்ரேவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிரே ஹேர் ஆகாமல் இருக்கிறதுக்கு, டிலே பண்ணுறதுக்கு இந்த ஸ்ப்ரே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெந்தயம் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம ஆஃப் பண்ணணும். மோஸ்ட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. டீ காஃபி லவர்ஸ்க்கு இந்த ஹேர் ஸ்ப்ரே வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அந்த டீயோட வாசம், ரோஸ்மெரி, வெந்தயம் இதோட வாசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்மளோட தலையில் அப்ளை பண்ணுறப்ப. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயம் நல்லா பெருசாயிருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். தண்ணியுமே வந்து கொஞ்சம் நல்லா சுண்டி வந்துருச்சு இல்லையா, இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீ டிகாஷனோட சேர்த்து உங்களுக்கு ரோஸ்மெரி, வெந்தயம் இதோட எக்ஸ்ட்ராக்டும் வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் பல்கில் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தலைக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே ட்ரை பண்ணிடலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படியேவும் ட்ரை பண்ணலாம். ஸோ ஒன்றுமே ஆகாது. ஏன்னா இது ஒரு ரோஸ்மெரி வாட்டர் மாதிரி தான். ஸோ இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன் ஜூஸை ஆட் பண்ண போகிறோம். ஆனியன் ஜூஸையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சூடாக இருக்கிறப்பையும் ஆட் பண்ணலாம், ஆறுன பிறகும் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ஆனியன் ஜூஸ் இதுக்குள்ளே ஆட் பண்ணியிருப்பேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஆறுன பிறகு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ சூடாலாம் யூஸ் பண்ணிடாதீங்க. இதை வந்து பல்க் குவான்டிட்டியாக நீங்கள் செஞ்சு வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். 1 வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஸோ எப்போ வேணாலும் நீங்கள் தடவலாம். இந்த வீக்கில் வந்து இந்த ஸ்ப்ரே தான் தடவணும்னு இல்லை, நீங்கள் வந்து 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் கூட நீங்கள் அப்ளை பண்ணி குளிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வைக்கணும். அன்ஃபார்ச்சுனேட்லி எங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டிலில் தொடவுனா ஸ்ப்ரே பாட்டில் வந்து கிடைக்கவே இல்லை. அதனால் இந்த பாட்டிலில் தான் வந்து நான் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா கையில் அப்ளை பண்ணுறத விட இந்த பாட்டிலில் ஊற்றினாலும் கொஞ்சம் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா வாட்ரியாக தான் இருக்கும். இது அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் ஆயில் இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா ஆயில் அப்போதைக்கு வச்சு மசாஜ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா தண்ணியும் ஆயிலும் ஒட்டாது. மோஸ்ட்லி இந்த மாதிரி ஹேர் ஸ்ப்ரேலாம் நீங்கள் தடவுறப்ப ஆயில் தடவணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
நான் பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் தான் ஆயில் வச்சுருந்தேன். அதனால் அப்போ அதுக்கு முன்னாடி வந்து ஆயில்லாம் அப்ளை பண்ணலை, அப்படியே தான் வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அதனால் கொஞ்சம் செக்மெண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு வீடியோவுக்கு மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு வெளியே போய் தலையில் முன்னாடி விரித்து போட்டு நான் வந்து நல்லாவே அப்ளை பண்ணிட்டேன். ஸோ ஸ்கேல்பில், முடியில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியேவும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி விட்டுறலாம். இல்லாட்டி ஷாம்பு போட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சிடலாம். இந்த ஸ்ப்ரேவை அப்ளை பண்ணி 45 minutes to 1 hour வரைக்கும் நீங்கள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் ஷாம்பு இல்லாட்டி ஷீயக்கா போட்டு தலைக்கு குளிச்சுட்டு வந்துடுங்க. ஸோ உங்களோட முடி வந்து சூப்பராக இருக்கும். உங்களோட முடிக்கு வந்து ஒரு நல்ல ஃபுட்டு, நல்ல ஸ்ப்ரே கொடுத்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு இது வந்து எஃபெக்டிவானது. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க என்னோடய old video and current video. So 4 வருஷத்தில் எனக்கு இந்த அளவுக்கு வந்து முடி வளர்ச்சி இருக்குது. ஸோ இதுக்கு நடுப்புற நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், 3-4 டைம்ஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன்னு. கட் பண்ணியே வந்து முடி இந்தளவுக்கு வளர்ந்துருக்கு. ப்ளஸ் நீங்கள் ஓல்டு ஃபோட்டோவையும் இப்போ நியூ ஃபோட்டோவையும் நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா முடியோட அடர்த்தி வந்து உங்களுக்கு தெரியும், விசிபிள் ஆகும். முடியோட அடர்த்தி வந்து அந்த பழைய ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கை தெரியிற மாதிரி இருக்கும். இப்போ நான் போட்டிருக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா முடி வந்து கையே தெரியாத மாதிரி அந்தளவுக்கு முடி அடர்த்தியாக இருக்குது. ஸோ முடியோட அடர்த்தியும் நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு, முடியோட நீளமும் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு தொடர்ந்து haircare ரொட்டீன் பண்ணுறதுனால. ஸோ இதுதான் வந்து ரிசல்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து haircare ரொட்டீனை ப்ராப்பராக வந்து பண்ணிட்டு வந்தோன்னா நமக்கான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இந்த வீடியோவில் தான் இந்த செக்மெண்ட்ஸில் பாருங்கள் முடியோட அடர்த்தி வந்து எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் ஸ்டார்ட் பண்ண விஷயம் ஹேரை காப்பாற்றுறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா முடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ 10 இயர்ஸ் பிஃபோர் ஸ்டார்ட் பண்ணாலும் 2020 இருந்து தான் வந்து அதை நான் வீடியோ அண்ட் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுலேயே வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. நீங்களுமே வந்து அந்த டிஃப்ரென்ஸை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எனக்குமே ஹாப்பியாக இருக்கும். இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறப்பையும் வீடியோஸ் பார்க்குறப்ப எனக்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம ஒரு விஷயம் பண்ணதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டுருக்குது அப்படிங்கிறது. ஸோ என்னோடய முடியை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிற ஹாப்பினஸோட அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until stay tuned, bye.
Thanks for watching. Don't forget to subscribe to kamalisdiary.